அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மோதி மற்றும் சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை தீவிரம் சற்று குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலையே காணப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் கிழக்கு காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குளிர்ந்த காற்றும் அதிகாலை வேளையில் வீசி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வங்கக்கடலில் வடமேற்கு திசையில் நிலை கொண்டிருந்த ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் மழையின் தாக்கம் கிடைக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் கிழக்கு காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மீண்டும் மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய நாட்கள்ல அதிகாலை வேளையில் அல்லது அந்தி மாலை வேளையில் பனிமூட்டம் மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அடுத்த சில நாட்களுக்கு மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.